சத்துருவான பிசாசானவனை ஜெயிக்க ஆண்டவர் நமக்கு என்ன செய்வார்னா பலன் தருகிறவராக இருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, அந்த பிசாசு நமக்கு தொடர்ந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டு இருக்கும். நம்ம வந்து சரீரத்தில் சுகத்தோடு பலத்தோடு வாழக்கூடாது என்று சொல்லி அநேக நோய் நொடிகளை அந்த சத்துருவான பிசாசானவன் கொடுத்து கொண்டிருப்பான். ஆனால் நாம் கர்த்தரிடத்தில் போய் விண்ணப்பம் பண்ணும்போது, ஆண்டவரே இந்த சத்துருவான பிசாசை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று கேட்டால் நிச்சயமாக ஆண்டவர் என்ன செய்வார்? ஒப்பு கொடுப்பார். நீ போ, அந்த சத்துருவான பிசாசனை நீ ஜெயித்து காட்டு, நீ என்னுடைய மகள், என்னுடைய பிள்ளை என்று சொல்லி ஆண்டவர் அந்த வாக்கு தத்தத்தை நம்ம இடத்துல என்ன செய்தார்னா கொடுத்திருக்கிறாமே. நான் அவருடைய பிள்ளையாக இருந்து இந்த காரியத்தை நாம் செய்யும்போது கர்த்தர் என்ன செய்வார்னா நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். சில நேரங்களை நாம் துதிக்கிறவர்களாக என்ன செய்தோமா இருப்போம், ஆண்டவரை நல்லா ஆராதித்து துதிப்போம். ஆனால் சத்துருவான பிசாசான நம்மளை சோதிக்கும் போது ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்தில் ஏலம் விடுவோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், போ, நான் அவனை என்ன செய்கிறேன்னா உன் கையில் கொடுத்துருக்கிறேன், அந்த சத்துருவான பிசாசை நீ ஜெயித்து காட்டு என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆமென். கேகிலா என்று சொன்னாலே ஜெயம். அந்த கேகிலாவில் வைத்து உனக்கு நான் என்ன செய்வேன்னா ஜெயத்தை தருவேன். நீ அந்த சத்துருவான பிசாசை ஜெயித்து வா, நீ என்னுடைய மகள் என்று சொல்லுகிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் இன்னும் என்ன செய்யக்கூடாது, அதை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சிந்திக்கக்கூடாது. சத்துருவான பிசாசை பெரியவனாக இருப்பானா, அவன் அப்படி இருப்பானா, இப்படி இருப்பானா, இல்லை, அதை விட நம் தேவாதி தேவன் மிக பெரியவராக இருக்கிறார். அந்த தேவாதி தேவனுடைய நாமத்தினால் நீ போவோம், சத்துருவான பிசாசை நாம் ஜெயித்து காட்டுவோம், கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். ஆமென்.